இன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. இரண்டு தரப்பிலும் பிரமாண பத்திரம்னு ஒன்று தாக்கல் பண்ணுவாங்க இல்லையா, அதுல தாக்கல் செய்து ரெண்டு தரப்பும் அவர்கள் பேசிய இந்த இந்த பேச்சுகளுக்கு மன்னிப்பு கோருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இதோட முடிஞ்சிருச்சு இந்த வழக்கு. உடனே இங்க என்ன ஆகுதுன்னா, மன்னிப்பு கேட்ட சீமான், மன்னிப்பு கேட்ட சீமான், எப்படி மன்னிச்சுக்கோங்க என்று கேட்ட சீமான் அப்படின்னு தினமணியிலலாம் கார்டு போடுறாங்க, நியூஸ் கார்டு. என்னடா வன்மம் உங்களுக்குலாம் அப்படி? இரு தரப்பும் மன்னிப்பு கேட்டு இது முடித்து வைக்கப்பட்டது, அதானே உண்மை. கடைசியில் நம்ம இதை பார்த்தா அதுக்கப்புறம் அதாவது நாலு கார்டு இப்படி போடுறது, அதுக்கப்புறம் அங்கங்க ஒரு ஒரு கார்டு உண்மை நிலவரம் என்னவோ அதை விளக்கி போடுறது. இப்படி சொன்னாங்க, அது நடந்துச்சு, ரெண்டு தரப்பையும் மன்னிப்பு கேட்க சொல்லி அவங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த பிறகு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை வந்து விளக்கமா வேற கார்டில் ஒரு கார்டில் போடுறது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நாலு கார்டை போட்டு வெளியிட்டுறது. போட்ட உடனே என்ன ஆகுது, இந்த திராவிட ஊப்பிக்கள் அதை தூக்கிட்டு கவ்விட்டு வந்து எல்லா இடத்துலையும் பேசுறது. இப்போ புதுசாக அவங்களோட சேர்ந்துருக்கிற அதே கொள்கை, அதே கொள்கை தலைவர், அதே மாதிரி செயல்பாடுகள் எல்லாம் கொண்ட கழிசடைகள் ஒன்று வந்திருக்குல்ல ஒரு கும்பல், அணில் குஞ்சுகள். அணில் குஞ்சுகளும் இதை எடுத்துக்கிட்டு கவ்விட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க.